ரெடி தல.
சரியா சார்? ஒன்றும் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை சார். இனிமே செயலில் தான் சார், பேச்சுக்கே ஒன்றும் வேலை இல்லை சார். வீச்சு தான் சார். வீச்சுனா அந்த வீச்சு இல்லைப்பா, ஜெயிலுக்கு அனுப்பிட போறீங்க, அது இல்லை. என்ன சார் சொல்றீங்க, கரெக்டா இல்லையா? ஓகே ஓகே, வேர்த்து ஊத்துது.
ஏதாவது ஒரு வார்த்தை கையில வச்சு
ஆ இல்லை போதும், பேசுறதுக்கு என்ன இருக்கு? எதோ எல்லாம் வாய் அடிச்சு போயிடுவாங்களே, வாய் அடிச்சு போயிடுவாங்கல்ல.
கண்டென்ட் இல்லையே கொண்டு வந்து.
போதும், இதுக்கு மேல என்ன சார்? நீங்க மியூசிக்கை போடுங்க சார், வேற என்னென்ன போடுவீங்களா எல்லாத்தையும் போடுங்க. 10 மணிக்கு மேல என்ன ஒண்ணு போடுவீங்க? ஓகே ஓகே,
ஏன் திடீர்னு கூல் சுரேஷ் வாட்டர் மிலன்
இல்லைங்க, என் தம்பி ராமு கிட்ட கேட்டேன், ராமு வாட்டர் மில்லனுக்கு ஓட்டு போடலாமாடா அப்படின்னு. அவன் சொன்னானே போடுண்ணே அப்படின்னா. என் தம்பி அப்துல்லாட்ட கேட்டேன், அப்துல்லா வாட்டர் மில்லனுக்கு ஓட்டு போடலாமாடா அப்படின்னு கேட்டேன். அண்ணா போடுண்ணே அப்படின்ட்டான். சரி ஆண்டனிட்ட கேட்டேன், டே ஆண்டனி எல்லாரும் திட்டுறாங்களாப்பா, வாட்டர் மில்லனுக்கு ஓட்டு போடலாமா அப்படின்னா, நாங்க 3 பேர் சேர்ந்து சொல்றோம், அவங்கவுங்க 1000 சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இப்ப நாங்க 3 பேரும் ஃப்ரெண்டு, ராமு அப்துல்லா ஆண்டனி 3 பேர் நாங்க ஃப்ரெண்டு, எங்களையும் எதனா ஒன்று சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இதனால நாங்கள் சும்மா இருக்கிறோமா? ஏதோ ஒன்று நாட்டுக்காக மக்களுக்காக ஒரு சந்தோஷப்படுத்த செய்துட்டு இருக்கோம்ல. அதனால நான் யோசிச்சு பார்த்தேன், என் தம்பிங்க 3 பேருமே சொல்லிட்டானுங்க, உங்க அப்பா அம்மா போடு வாட்டர் மில்லனுக்கு ஓட்ட போ வாங்க. நீங்க எங்க சார் போயிருந்தீங்க? உங்களுக்காக நான் காலைல 6 மணில இருந்து இங்க வெயிட் பண்ணின்னு இருக்கிறேன்.
நான் 8 மணிக்கு வந்தேன்.
நான் மட்டும் வெயிட் பண்ணல சார், என் தம்பி ராமு இங்க வெயிட் பண்ணின்னு இருக்கான், ஆண்டனி இங்க வெயிட் பண்ணின்னு இருக்கிறான்,
அப்துல்லா
இப்ராஹிம் இப்பதான் வந்தாரு.
அப்துல்லாவும் வெயிட் பண்ணின்னு இருக்கான். எங்க போயிருந்தீங்க நீங்களா?
இப்ராஹிம் இப்பதான் வந்தாரு.
இது அப்படியா?
ஆமா
இல்ல இல்ல, இப்ராஹிம் இப்பதான் வந்தாரு.
அவர் இப்ராஹிம். சந்தோஷம் சந்தோஷம்.
அப்படியே நில்லுங்க ஒரு நிமிஷம்.
சரி, சேனல் உள்ள இருக்கா? அவ்வளோதானா?
எது இன்னும் இருக்காங்க,
சேனல்
வருவாங்க, இனிமேல் தான் வருவாங்க.
இருக்காங்க உள்ளார.
இனிமேதான் வராங்களா? வரட்டும் வரட்டும்.
இந்த பிக் பாஸே வாந்தி எடுக்கிற நிலைமைக்கு போயிடுச்சு. என்ன
ஆமா, இந்த இதுல வாங்கிட்டாங்க போலையா கர்நாடகால.
நீங்க
என்ன சார் கர்நாடகால பூட்டிட்டாங்களாம்மா? என்ன பண்றது, அங்க பூட்டிட்டாங்க, இங்க பூட்டல, இங்க இப்பதான் திறந்துருக்காங்க. சரி பரவாயில்ல, எல்லாரும் நல்லா இருந்தா சரி. சரியா? சரிங்களா?
ஓகே தான் தரேன்.
அதனால இந்த ராமு, அப்துல்லா, ஆண்டனி இந்த 3 பேரும் சேர்ந்து இந்த வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு ஓட்டு போட்டு, அதே மாதிரி வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு ஓட்டு போடுறவங்க எல்லாருமே இந்த படத்தையும் வந்து பார்த்துருங்க. சரியா?
யாருமே வரமாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்க.
ஓகே. யாரு எங்கே வர மாட்டாங்க?
பாட்டுக்கு ஓட்டு போற யாரும் படத்துக்கு வரமாட்டாங்க.
வருவாங்க வருவாங்க. அவனோட முயற்சியில அவன் வந்திருக்கான் இல்லையா? ஓகே, அதுக்கப்புறம் அப்புறம் பேசுவான். எல்லாத்தையும் இங்கேயே வாங்கிட்டாங்க, அப்புறம் அடுத்த படத்துக்கு வராரம்மா. நீங்களா போங்க. நீ வர.
இல்ல இல்ல இல்ல, ஒரு நிமிஷம்.
எங்கே போயிருந்தீங்க இவ்வளோ நேரம்?
இப்போதான் உள்ளேருந்து வெளில வர தலை.
நீ உள்ளே இருந்தீங்களா? ஓகே
தலை ஏன் தலை க்ளோஸ் பண்ணுறீங்க? லெஜண்ட் ஏன் தலைவா க்ளோஸ் பண்ணுறீங்க?
ஓகே, நீங்களாம் போங்க சார்.
ஃபேன்ஸ் எடுக்கிறாங்கப்பா.
ஏன்னா அவங்க எப்போ சொல்றாங்க கேட்பாங்க.
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
என்ன சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா
ஓகே, சூப்பர். டேய் சுரேஷ், போட்டோ வச்சுக்க.
நில்லு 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 நில்லு.
Okay
Okay okay okay.
Okay. வாடா வாடா.
ஆ, ஒரு மூணு தான் உள்ள இருக்கு பிக் பாஸ். ஒரு மூணு தான் பிக் பாஸ்.
1 2 3 4 5 6 டைரக்டர் இருக்கிறீங்க சார். எப்படி குரல் கொடுக்காம பார்த்தீங்களா? ரொம்ப நன்றிப்பா. இது என்னடா இது? எதுக்குப்பா புழலுக்கு போகணுமா? எங்கே போகணும் நான்? சரி, படத்துக்குள்ளே வந்துடும். மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், இணையதள நண்பர்கள், பிஆர்ஓ ஜான் சார், அனைவருக்கும் நன்றி. மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை. ஆனால் தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை கைத்தட்டிடுங்களேன். இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் ராம், அப்துல்லா, ஆண்டனி இந்த படக்குழுவினருக்கு தான் போய் சேரும். தம்பி, குறுக்க குறுக்க பேசினா கண்டென்ட் வராதுப்பா, பரவாயில்லையா? அதே மாதிரி இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை ஒன்று கிளியர் பண்ணிடுறேன். இப்போ மோடின்னு சொன்னாங்களே, அதெல்லாம் நான்லாம் எதுவும் செட் பண்ணல சார், சரிங்களா? நீங்கள் பாட்டுக்கு இல்லைப்பா, நீங்கள் யதார்த்தமாக பதார்த்தமாக சொல்லிட்டு போயிடுறீங்க. நாம் கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டு இருக்கிறதுக்கு இது இல்லை. அதனால் அதுக்கும் எனக்கும் எதுவும் சம்மந்தம் எதுவும் இல்லை.
இப்போ வந்து BiggBoss Season 9 அது ஆரம்பிச்சிருச்சு. என் சித்தி பையன் அவன்கிட்ட கேட்டேன், அவன் பேர் ராம், அவன்கிட்ட கேட்டேன், ராமு யாருக்குப்பா ஓட்டு போடலாம் அப்படின்னா அவன் ஒரு பேர் சொன்னான். அதுக்கப்புறம் என் பக்கத்து வீட்டு பையன் அந்த தம்பிகிட்ட கேட்டேன், அப்துல்லா யாருக்குப்பா ஓட்டு போடலாம் அப்படின்னு கேட்டேன். அவன் சொன்னான், அவன் ஒரு பேரை சொன்னான். அப்புறம் அவன் தயாரிப்பாளர் கிளெமன் அவருடைய மகன் ஆண்டனி கிட்ட கேட்டேன், ஆண்டனி தம்பி யாருக்குடா ஓட்டு போடலாம் அப்படின்னு. அவங்க 3 பேரும் சொன்னது இதே மாதிரி தான். நானும் கூட அவனை வந்து ஒரு நேரத்தில் பைத்தியம்னு சொல்லி கமெண்ட் பண்ணேன். இன்னைக்கு அவன் எங்கேயோ போயிட்டான்பா, இன்னைக்கு அவன் லட்சத்தில் சம்பளம் வாங்குற அளவுக்கு போயிட்டான். அப்போ இந்த 3 பேர்ட்டையும் நான் கேட்டேன். யார்கிட்ட? ராமுட்டையும் கேட்டேன், அப்துல்லாட்டையும் கேட்டேன், ஆண்டனிங்கிட்டையும் கேட்டேன். என்னடா தம்பி, இந்த தம்பியை வந்து எல்லாரும் திட்டுறாங்களே, எதுக்குப்பா அவங்களுக்கு ஓட்டு போட சொல்கிறீங்க அப்படின்னு. ஆனால் இதே மாதிரி தான் ஹவுசிங் போர்டு கீழே நின்று நாங்களும் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது எல்லாரும் வந்து எங்களை நீ எங்கே உருப்பிட போகிற பைத்தியம் அப்படிலாம் சொல்லி திட்டிட்டு இருந்தாங்க. அப்போ முடிவு பண்ணான், இவனை என் தலைவனாக ஏற்றுக்கிட்டு அடித்து தூள் கிளப்பி போயிட்டே இருந்தாங்க. பிக் பாஸுக்கு தட்டு, பிக் பாஸுக்கு போன மாதிரி இதுவும் இந்த படமும் நல்ல பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃபுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுதாங்க உண்மை. ஏன்னா ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு ஒரு கருத்து இருக்கும். நம்ம அதை வச்சு அவர் நல்லவரா கெட்டவரான்னு முடிவு பண்ண முடியாது. ஆனால் இன்னைக்கு சொல்கிறேன், அந்த பிக் பாஸில் அந்த தம்பி ஒன்று யார் வாட்டர் மெலனு ஒன்று வின்னர் ஆவான், இல்லை ரன்னர் ஆவான். நீங்கள் வேணால் வெயிட் பண்ணி பாருங்க. ஏன்னா அவன் வந்து முடிவு பண்ணிட்டான், நம்மளை வந்து எவ்வளோ தான் திட்டினாலும் திட்ட திட்ட திண்டுக்கல், குட்ட குட்ட குண்டுக்கல் அப்படின்னு. ஸோ இது வந்து நான் பிக் பாஸுக்காக அப்படின்னு சொல்ல வரல. இப்படி அடே படத்தை பற்றி தாண்டா பேசினுக்கிறேன், யார் இது? அப்படி இந்த ராம், அப்துல்லா, ஆண்டனி இவங்க எல்லாரும் எப்படி பிக் பாஸை பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இந்த ராம், அப்துல்லா, ஆண்டனி அந்த படத்தையும் பார்த்து கண்டிப்பாக சந்தோஷப்படுவீங்க. அதே மாதிரி நம்ம ஜாவா சுந்தரேசன் வாங்க, வணக்கம். நீங்கள் பேர் மாற்றினதுக்கப்புறம் இப்போ முன்ன இருந்ததை விட நல்லா பிரபலமாயிருக்கீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த நேரத்தில் சிம்புதேவன் சாருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவர் வந்து ஜாவா சுந்தரேசன் அப்படின்னு சொல்லி ஒரு பேரை கொடுத்து இன்னமும் புகழ் அடைய வச்சிருக்காரு. அதே மாதிரி சிம்புதேவன் சார், நீங்களும் எனக்கு ஒரு வேற ஒரு பேர் வச்சு மாற்றி கூப்பிடணும் சார். ஏன்னாக்கா கூல் சுரேஷ்ன்றதை நிறைய பேர் கமெண்ட்டில் வேறு வேறு மாற்றி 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 கூப்பிட்றாங்க. அதனால் நீங்களே அந்த கூக்கு பதிலாக வேறு வேறு வார்த்தையாக போட்டுறாங்களா, தமிழில் இல்லை அகராதியில் இல்லை வார்த்தையெல்லாம் போட்டுறாங்க. அதனால் சிம்புதேவன் சார், எனக்கு நீங்கள் ஒரு நல்ல ஒரு பேராக வைக்கணும், சரிங்களா? அதே மாதிரி மண்ணுக்கும் மக்களுக்கும் யார் சொன்ன டைம் இல்லைன்னா உங்களை பற்றி தான் சரி அப்புறம் பேசலை விட்டுறத, நான் பேச போகிறதில்ல விட்டுறேன். ஆனால் ஒன்று சவுந்தர் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நீ என்கிட்ட சொன்ன ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் நீங்கள் வந்து கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றம் அப்படின்னு ஒரு மன்றம் வச்சு சில விஷயங்கள் பண்ணிட்டு வரீங்க. அதே மாதிரி நான் வந்து மரக்கன்றெல்லாம் கூட நட்டுட்டு வர்றேன், அதனால் நானும் உங்களை வந்து ஃபாலோ பண்ணிட்டு தானே இருக்கேன் அப்படின்னாப்புல. நான் அன்றைக்கி ஏதோ ஒன்று நினச்சேன், ஆனால் இன்றைக்கி தான் தெரியுது அதோட அர்த்தம். ஏன்னா நான் ஒரு ஒரு ஆடியோ ரிலீஸ்க்கு அப்புறம் 2-3 ஆட்டோவில் தான் ஆள் கூட்டின்னு வருவேன். ஆனால் நீங்கள் பஸ்ஸு வச்சே கூட்டின்னு வந்துட்ட போலப்பா. ஜெய், இது வந்து நமக்கு அடுத்தவங்களுக்கு நம்ம ஒரு முன் உதாரணமாக இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷப்படுறது தான். அதே மாதிரி என் நண்பன் தீனா, உண்மையிலே சொல்கிறேங்க, எப்படி எம்என் நம்பியா ஐயா அவர்களை நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ஐயோ இவரா அப்படின்னு சொல்லி நம்ம பயப்படுவோம். ஆனால் நிஜத்தில் அப்படி ஒரு உன்னதமான நம்பிக்கையுடைய ஒரு பண்பான மனிதர். அப்படி தான் நான் வந்து தீனா அவர்களை பார்த்துட்டு வரேன். தீனா, நீ கருப்பாக இருந்தாலும் உன்னுடைய மனசு வெள்ளை தீனா. நீ கருப்பாக இருந்தாலும் நீ போட்டிருக்க சட்டை வெள்ளை தீனா. நீ படத்தில் வந்து வில்லனாக இருந்தாலும் நிஜத்தில் நீ நல்லவன். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா நீ பண்ணுற விஷயங்கள், நீ பேசுகிற விஷயங்கள் எல்லாமே நான் கவனிச்சுட்டு தான் வரேன். உனக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே மாதிரி தயாரிப்பாளர் கிளமன் சார் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி கூல் சுரேஷ் சொன்னோன்னே நான் வரேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு. அதுக்கு வரேன்னு சொன்னதுக்கு ஒரு காரணம் என்னன்னாக்கா, அவர் அடுத்த படம் எடுக்கிறாரு, அதில் நான் ஹீரோவாக நடிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். உண்மையிலேயே நான் அதுக்காக தான் வந்தேன். ஆனால் வந்ததுக்கப்புறம் அதே வார்த்தையை தான் அவர் உதயா பிரதாவும் சொல்கிறாரு. எனக்கும் அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அப்போ இதில் நிறையா பேருக்கு சொல்லி கூப்பிட்டீங்களா என்னன்னு தெரியல. இருந்தாலும் உங்களுடைய நல்ல மனதிற்கு கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். அதே மாதிரி ஜெயவேல் சார், இயக்குனர், எப்படி ஒரு குழந்தை பிறக்க போகுதுன்ற ஒரு ஆர்வத்தில் ஹாஸ்பிட்டல் வாசலில் நின்று பரபரப்பாக இருப்போமோ, அதே பரபரப்பு இப்போ உங்கள்கிட்ட இருக்குது. இதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் தான் நீங்கள் இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி பேரரசர் சார், அவங்க வந்து உங்களுக்கு சில அட்வைஸ் பண்ணாங்க. அதை வந்து நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ஏன்னா ஏதோ நம்ம ஒரு ஆடியோ ரிலீஸுக்கு போகிறோம், அந்த என்ன மாதிரி ஏதோ குருட்டு வாக்கில் பேசிட்டு வந்துடும் அப்படி இல்லாமல் அந்த புதிய இயக்குனருக்கு பல அறிவுரைகள் சொல்லி இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னாக்கா அவருக்கு தான் தெரியும், அவர் சாதாரணமானவரில். மாங்காய் வெட்டுறதுக்கும் தேங்காய் வெட்டுறதுக்கும் தென்னை வெட்டுறதுக்கும் எண்ணெய் வெட்டுறதுக்கும் ஒன்றை வெட்டுறதுக்கும் அருவா செஞ்ச கை அது. அதனால் அவங்கள மாதிரி நல்ல உள்ளங்கள் உங்களை வாழ்த்துறதுல ரொம்ப சந்தோஷம். அதை விட பர்சனலாகவே எனக்கு இன்னொன்று என்னன்னாக்கா, நான் வந்து இன்ஸ்டாகிராமில் இருக்கேன். நான் எதார்ச்சியாக பேரர் சாரோட இன்ஸ்டாகிராமில் போய் பார்க்குறேன். அவர் என்னை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காருங்க இன்ஸ்டாகிராமில். சினிமாவில் எனக்கு தெரிஞ்சு என்னை ஃபாலோ பண்ணுற ஒரே மனிதர் அவர் தான் நினைக்கிறேன். அதை நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். புரிஞ்சுங்களா? நான் அப்போ நினச்சேன், அடடா, நான் மொத்தமே ஒரு 4 பேர் தான் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுறது. என் நண்பன் சந்தானம், சிம்பு, அப்புறம் லெஜண்ட், நான் ரசிகர் மன்றத்தில் இருக்கிறனால லெஜண்ட் அவர்கள். அதன் பிறகு நான் தெய்வமாக மதிக்கக்கூடிய பேரரசு சார் தான். ஏன்னா அவர் ஒரு Ajith sir, Vijay sir, captain sir, இப்படி பல ஜாம்பவான்களை இயக்கிய அந்த இயக்குனர் என்ன ஃபாலோ பண்ணுறாரு அப்படின்றப்ப, சார் உங்களை பாதம் தொட்டு வணங்குகிறேன் சார். ஏன்னா இது வந்து ஏதோ நான் அவரை பெருமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்ல வரல, அவரோட குணத்தை இது வந்து வெளியில் தெரிய வைக்குது அப்படின்றதுக்காக சொல்கிறேன். நேரங்காலம் கருதி போதுமா, என்ன பேசவா? போதுமா? இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிடுறேன். எஸ்ஆர் பிரபாகர் சார், உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி சார். எதுக்கு அப்படின்னாக்கா, நான் இப்போ ஒரு படம் ஹீரோவாக நடிச்சிட்ருக்கேன். அந்த படத்தில் வந்து ஒரு மாண்டேஜ் சாங் வருது. அப்போ வந்து அந்த இயக்குனர் என்கிட்ட சொன்னார், சுந்தரபாண்டியனில் வரும்ல, பஸ்ஸில் போகும்போது மாண்டேஜ், டீ கடையில் இருக்கும்போது மாண்டேஜ், அந்த மாதிரி மாண்டேஜ் சாங்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். பாருங்கள், இப்போ வரும் இயக்குனருக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கீங்க. நன்றி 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 சார். இன்னும் நிறையா பேர். அப்புறம் பொன்ராம் சார், அவ்வளோதான்ப்பா முடிச்சிடறேன்ப்பா. பொன்ராம் சார், நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் மனசுக்குள்ளே ஒரு வருத்தம் இருக்குது. என்னன்னாக்க, எனக்கு தெரிஞ்சு ஒரு 15-20 வருஷமாக சார் தெரியும். இது வரைக்கும் என்னை எந்த படத்துலையும் பயன்படுத்தவே இல்லை. நானும் விடாமல் அவருக்கு கஜினி முகமது மாதிரி விடாமல் அவர்கிட்ட ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒரு ஒரு படத்துக்கும் சொல்லுவார், இதில் கண்டிப்பாக இருக்குங்க, இப்போ என்ன கெட்டப்பில் இருக்குங்க, ஃபோட்டோ அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். பார்த்துட்டு அடடா இதுக்கேற்ற மாதிரி இல்லை அப்படின்னாரு. பாருங்கள், இதுக்கு அவ்வளோ கைத்தட்டல். இதுக்கு இந்த கைத்தட்டலுக்காகவே, உங்களுக்காகவே, கேப்டனுக்காகவே உங்களோட அடுத்த படத்துக்கு நான் ப்ரொமோஷன் பண்ணி தூள் கிளப்புறேன் சார். சரிங்களா? அப்புறம் அவ்வளோதான். வேறு யாரும்? மதி சார், கதையின் நாயகனாகவும் தயாரிப்பாளராக இருக்கும் மதி சார், நீங்கள் வாழ்த்த வந்ததில் ரொம்ப சந்தோஷம். ஓகே, அவ்வளோதான், எல்லாரையும் பேசியாச்சு. அப்புறம் கடைசியாக இன்னொரு விஷயம், எனது நண்பர் ஸ்டண்ட் மாஸ்டர், இந்த படத்தோட ஸ்டண்ட் மாஸ்டர் சுரேஷ் அவர்கள், அவர்கிட்ட வந்து என் பேர், ஏன்னா நான் அவர் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது தளபதி தினேஷ் மாஸ்டர் அவரோட அசிஸ்டண்ட்டுங்க அவங்களாம் ஒர்க் பண்ணும்போது என் கூட ஒர்க் பண்ணவர். அப்போ அவர் வந்து சொன்னார், அண்ணா நானும் வந்து இதில் மாஸ்டர் ஆகிட்டேண்ணே அப்படின்னு. பேரு கீரு எதுவும் மாற்றிருக்கியாப்பா அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், இல்லைண்ணா வெறும் சுரேஷ் தானே வச்சுருக்கேன், ஆனால் நீங்களே கூட எதனா பேர் வச்சாலும் ஓகே தானே அப்படின்னாரு. இங்கே எங்கே அவர் ஒரு நிமிஷம், ஒரு டக்குன்னு வாங்க, ஒரு ரெடியாக நிற்கிறார், ஒரே நிமிஷம். இன்று முதல் ஸ்டண்ட் மாஸ்டர் அவர்கள், ஏன்னா மாஸ்டராக இருந்தாக்க ஏதோ ஒரு அடைமொழி இருக்கணும் இல்லையா, இந்த மாஸ்டர் பேர் வந்து சுரேஷ், இன்று முதல் சூடு சுரேஷ் என்று அழைக்கப்படுவார். சரிங்களா? உங்களுடைய ஃபைட்டு எல்லாமே அனல் பறக்கணும். அனல் அரசு மாஸ்டர் ஏற்கனவே இருக்கிறதுனால இன்று முதல் நீங்கள் சூடு சுரேஷ் மாஸ்டர் என்று அழைக்கப்படுவீர்கள். ஓகே, வாழ்த்துக்கு. இன்னும் வேறு எதுனா பேர் வேணும் அப்படின்னாக்க நம்ம சிம்புதேவன் சார்கிட்ட தான் கேட்குறோம், என்கிட்ட பேர் இல்லை. ஓகே, நன்றி, வாழ்த்துக்கள். இல்லைப்பா? ரொம்ப ஆசைப்படுறீங்களாப்பா? தண்ணியில இருக்கும் மீன், நான் லெஜண்டோட ஃபேனு. இதுதான் தம்பி. நன்றி, நன்றிடா தம்பி. அப்பா அவ்வளோதானா? ஓகே, முடிஞ்சுது. நன்றி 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 நன்றி. எஸ்டிஆர் இருக்காப்பா? வெந்து தணிந்தது காடு, எஸ்டிஆருக்கு வணக்கத்தை போடு. ஓகே.
ரொம்ப நன்றி. அடுத்ததாக நடிகர் சவுந்தரராஜன் அவர்களை பேச அன்போடு அழைக்கிறேன்.